வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
Kalaam Kural செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. கரூர் முரளி தலைமை கழக பேச்சாளர் மார்க்கெட் பகுதி செயலாளர் ஆர் ஜி பாபு நினைவு சின்னம் வழங்கி கௌரவித்தார். திமுக துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் திருச்சி தெற்கு மாவட்டம் முழுவதும் சீரும் சிறப்புமாக பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவி வழங்கி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருச்சி டிசிஎம் 32/48 திருச்சி தாராநல்லூரில் தமிழக துணை முதல்வர் மற்றும் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். திருச்சி தாராநல்லூரில் உதயநிதி ஸ்டாலின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இவ்விழாவிற்கு 18வது வட்டக்கழக செயலாளர் சிலம்பரசன் அனைவரையும் வரவேற்றார். மார்க்கெட் பகுதி கழக செயலாளர் ஆர் ஜி பாபு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாநகர கழக செயலாளர் மதிவாணன் மற்றும் தலைமை கழக இளம் பேச்சாளர் சூரியூர் உதயகுமார், தலைமை கழக பேச்சாளர் கரூர் முரளி மற்றும் மாமன்ற உறுப்பினர் எஸ் கே சாதிக் பாசா, லீலா வேலு, மாமன்ற உறுப்பினர் திருமதி சண்முக பிரியா மற்றும் ராயல் சேட் மற்றும் கே லோகநாதன், மாநகர் அமைப்பாளர் விளையாட்டணி மற்றும் கூட்டத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணி செயலாளர்கள், மாவட்ட மாநகர கழக நிர்வாகிகள், பகுதி செயலாளர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்ட மாநகர அணிகளின் தலைவர்கள், பகுதி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் 18 வட்டக்கழக செயலாளர் சிலம்பரசன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். செல்லும் இடமெல்லாம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மிக எழுச்சியோடு நடைபெற்றுகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் பாபு அவர்களே, வரவேற்பு இணைத்திருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சிலம்பரசன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மனோகரன், சுப்பிரமணியன், வேலுமணி, சாதிக் பாட்சா, சூரியராஜன், செந்தில்குமார், முகமது சிராஜ், பையர் பாபு உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் பாராட்டை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் 100 நாளில் எலெக்ஷன் வர இருக்கு. 2026 நடைபெறுகின்ற எலெக்ஷனில் நம்ம எல்லாம் அன்போடும் வாஞ்சையோடும் வரவழைத்து சென்று கொண்டிருக்கின்ற நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இந்த மண்ணினுடைய மைந்தர், மாண்புமிகு டாக்டர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையிலே கடுமையாக உழைத்து
கிடைத்திருக்கின்ற எங்கள் இளைய அன்பிலார் என் வணக்கத்திற்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாநிலம் ஆளப் போகிற ஒரே முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இளைஞர் படை சிப்பாய்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பார்த்த பிறகு நீங்களெல்லாம் அமைதியாகவே உட்கார்ந்திருக்கிறீர்கள். உதயகுமார் அவர்கள் வேற கத்தி கத்தி பேசினாலும் கைதட்டுவதற்கு நீங்கள் தயாராக இல்லாத காரணத்தால் உங்களுடைய மன ஓட்டத்தையும் புரிந்து கொண்டு என் அண்ணன் மதியுகத்தோடு சிந்திக்கக்கூடிய மதிவாணன் தன்னுடைய பேச்சையும் விரைவாக முடித்துவிட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுவேன் என்ற கவலையிலே நீங்கள் உட்கார்ந்திருப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆகவே ஒரு மனிதன் ஒரு பேச்சாளன் என்பவன் மக்களுடைய நிலையை அறிந்து பேச வேண்டும். ஆகவே நான் அதிக நேரம் பேச மாட்டேன். முதலிலே உத்தரவாதத்தை தந்து விடுகிறேன். மீறி போனால் 20 நிமிடம் இல்லை என்றால் ஒரு 30 நிமிடத்திலே என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்வேன். நீங்கள் கண்டிப்பாக எந்த நாடகத்தை பார்க்க போகிறீர்களோ இல்லையோ, சிறகடிக்க ஆசைகளே என்ற நாடகத்தை பார்க்க நீங்கள் வீட்டுக்கு போய்விடலாம். ஏனென்று கேட்டால் இப்பொழுது எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை. மாமியால மருமக பார்க்காம இருந்தாலும் இருந்துருவா, மருமகளை மாமியா பார்க்காம இருந்தாலும் இருந்துருவா, வீட்டுக்காரன அண்ணனுடைய மகேசன் இருக்கிறார். நாளை இன்பாநிதி கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி கொண்டு வந்தான். அவர் பெத்தவில்லை இனியா இங்கே கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி கொண்டிருப்பான். எங்களுக்கு அழிவு கிடையாது.
எத்தனை பேர் எங்களை அழிக்கணும்னாலும் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி கொண்டு கலைஞர் குடும்பத்தில் இருந்து ஒருவன் புறப்பட்டு வந்தால் திருச்சியிலே கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி கொண்டு அன்பிலாருடைய குடும்பம் நிற்கும் என்பதில் எந்த வகையான மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே நானும் கொஞ்சம் விரைவாக முடிக்க வேண்டும். நான் பேச பேச எல்லாம் கை தட்டுறீங்க, பெண்கள் மட்டும் கை தட்ட மாட்டேங்கிறீங்க. ஏன்னு எனக்கு தெரியுது, பணி வந்துருச்சு. சொல்லுவது யார்? திமுக தலைவன் ஸ்டாலின் அல்ல. சொல்லுவது யார்? எதிர்க்கட்சி தலைவன் ஸ்டாலின் அல்ல. சொல்லுவது யார்? இந்த நாட்டிலே யாரு தெரியுமா? நான் ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் எல்லாம் டவுன் பஸ்ஸில் இலவசமாக போகலாம் என்று சொல்லுவது யார் என்றால் சொன்னதை செய்த தலைவர், சொல்லாததை செய்த தலைவர், தலைவர் கலைஞர் பெத்தவில்லை மு க ஸ்டாலின். நான் சொல்லுகிறேன், டவுன் பஸ்ஸில் இலவசமாக போகலாம். போறீங்களா இல்லையாமா? எந்த அக்காவாவது டிக்கெட் எடுக்கிறீங்களாமா? நீங்க எடுக்கிறது இல்ல, நான் எடுக்கிறேன். விளக்கணை தொட்டவில்லை வெடுக்கண்டு எழுவதை போல எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எழுந்து சொன்னார். மாட்சி மீது உறுப்பினர் வானதி சீனிவாசன் கேட்கிறார், விடியல் பயணத்தினால் என்ன பயன் என்று கேட்கிறார். ஒன்று சொல்லுகிறேன், விடியல் பயணத்தை நான் விட்டதனால்தான், விடியல் பயணத்திலே எங்கள் தமிழ்நாட்டு பெண்கள் பயணப்பட்டதனால்தான் இந்தியாவில் இருக்கிற மாநிலம் 28, இந்தியாவில் இருக்கிற யூனியன் பிரதேசங்கள் 28, 28 மாநிலங்களிலேயே பெண்கள் அதிகம் வேலைக்கு போகிற மாநிலம் எங்கள் தங்க தமிழ்நாடு என்ற பெயரை பெற்றிருக்கிறது என்றால் விடியல் பயணம் காரணம் என்று சொன்னார். நாங்கள் இத்தனை செஞ்சிட்டோம். நான் கேட்கிறேன், அவர்கள் தான் இப்பொழுது வந்து சொல்கிறார்கள் திமுக ஆட்சி சரியில்லை, திமுக ஆட்சி என்ன சாதித்தது என்று கேட்கிறார். நான் திமுக ஆட்சி என்ன சாதித்தது என்று கேட்கிறேன். எங்கெல்லாம் அழுகுரல் கேட்கிறதோ, எங்கெல்லாம் அபாய குரல் கேட்கிறதோ, எங்கெல்லாம் நான் ஆதியத்தவன் என்று குரல் கேட்கிறதோ, எங்கெல்லாம் எனக்கு ஆறுதலை தேர்தலையும் தருவதற்கு ஆளில்லை என்று அடிச்சத்தம் கேட்கிறதோ, அங்கெல்லாம் நான் இருக்கிறேன் என்று போகிற ஒரே குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குரல் என்பதை மறக்காதீர்கள். கர்நாடகத்திற்கு போனால் சாமுண்டீஸ்வரி என்பாய். அப்படி அந்த மக்களை ஏமாத்தியதை போல எங்கள் தமிழ்நாட்டிலே முருகா முருகா என்று சொல்லி ஏமாத்தி விடலாம் என்று பிஜேபியும் RSS நினைக்குமானால், அந்த மாநிலங்களில் வேண்டுமானால் ராமனை கும்பிடுபவர்கள் வழிநடத்தக்கூடியவர்கள் இருப்பார்கள். எங்கள் தமிழ்நாட்டில் ராமனுக்கே சாமியான எங்கள் ஈவேரா ராமசாமி பிறந்த மண் இந்த தமிழ்நாடு. எங்களை ஏமாற்ற முடியாது. 2.0 ஆட்சியை தொடருவோம். அதற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
செல்லும் இடமெல்லாம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க.